ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் பொள்ளாச்சியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான மூலிகை அருட்கஞ்சி சுமார் இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய annadhanam வழங்கியவர்கள் கருணைமிகு லண்டன் சுதாகர் பாலகிருஷ்ணன் அவர்களின் ஏழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.